அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம Aasai Aasaiyai Samayalல புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப் தண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பக்கம் பாசிப்பருப்பை வறுத்து குக்கரில் வேக வச்சுருக்கேங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அந்த கிளிப்பிங்ஸ் கரெக்டாக ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் வெந்நீர் கொதித்ததும் நம்முடைய கார்த்திகை சேமியா ஒரு கப் போட்டிருக்கேங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சேமியா வெந்துடும். இதற்கு ஒரு கப் நாட்டு சக்கரை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் நம்முடைய கார்த்திகை பிராண்டு தான். சேமியா இந்தளவு வெந்திருக்குங்க. இது ஸ்டீம் அடங்கலை, கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுக்கலாம். இப்போது குக்கரை திறந்தாச்சு. நம்ம பாசிப்பயிரை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. நம்முடைய சேமியாவை இந்த பாசிப்பருப்போடு நம்ம கலந்துட்டு கொஞ்சமாக இதில் பால் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் நான் பால் சேர்த்துக்கிறேன். எல்லாமே அளவுகள் இந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் பாசிப்பயிறு, ஒரு கப் சேமியா, ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சமாக முந்திரி நம்ம தாளித்து இதில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம ஹீரோ நாட்டு சக்கரை இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம், அல்லது வெள்ளை சக்கரை ஜீனி போட்டுக்கலாம். எது வேணால் நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரையை போட்டுடலாம். ஒரு கப் சர்க்கரை தான் நான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு இறக்கியாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன புரட்டாசிக்கு செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஆசை ஆசையாக இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.